அறம் செய்ய விரும்பு கதையின் தலைப்பு. அம்மா, இன்னைக்கு எனக்கு காலேஜுக்கு ரெண்டு டிஃபன் பாக்ஸாக கட்டி கொடுங்கம்மா. ஏம்மா உனக்கு ரெண்டு வயிறாக இருக்குது? இல்லைம்மா, இன்னைக்கு எனக்கு ஸ்கூலில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் இருக்குது, அதை முடிஞ்சு வர்றதுக்கு லேட்டாகும். அதனால் எனக்கு ரெண்டு டிஃபன் பாக்ஸாக கட்டி கொடுத்துட்டிங்கன்னா நான் வர்றதுக்கு சாயங்காலம் லேட்டாச்சுன்னா கூட அப்படியே அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துடுவேம்மா. ஏழு மணி ஆற வரைக்கும் பசி தாங்க மாட்டேங்குது, பஸ்ஸு சரியாக இல்லை. சரிம்மா, ரெண்டு இதாக எடுத்துகிட்டு போ, அம்மா வச்சுருக்கேன், நீ வந்து எடுத்துகிட்டு போம்மா. மிருதுளா கிளம்பி பள்ளிக்கு செல்ல பேக் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தனது மகளுக்கும் சேர்த்து இரண்டு டிஃபன் பாக்ஸுகளாக கட்டி எடுத்து வைத்தாள். மிருதுளா என்றைக்குமே தன்னுடைய குழந்தைக்குன்னு அவள் கேட்குறத கொடுத்தே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. அவளோட கணவன் வருமானம் மிகவும் குறைவு தான். இருந்தாலும் அவள் அருகில் இருக்கிற பள்ளியில் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்த்துட்டு தன்னுடைய மகளையும் காலேஜில் நல்ல படிப்பு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த உணவை எடுத்துகிட்டு போகிறப்ப அவள் பொண்ணான லதா என்ன பண்ணா, எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு போட்டுட்டு அவள் அப்படியே போய்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வண்டியில் த காய் தள்ளிட்டு இருக்கவர் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டார், உங்ககிட்ட உங்கள் பொண்ணு பொய் சொல்லி ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு போகிறா, அங்கே ஆனால் வழியில் இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு போட்டுட்டு அவள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கா, சமயத்தில் அந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸுமே போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறதா என் பொண்ணு சொல்கிறா, என் பொண்ணு அவளும் ஒன்றாத்தாம்மா படிக்கிறா. இதை கேட்டுட்டு மிருதுளாவுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. தன்னோட பொண்ணு லதா கிட்ட அவங்க கேட்குறாங்க, ஒரு நாள் ஒன்றுமே தெரியாத மாதிரி இரவு உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. காலையிலையும் மத்தியானமும் அவங்களால ரெண்டு வேளையுமே ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால் இரவு உணவு போது எல்லாரும் குடும்பத்தில் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்ற பழக்கம் அவங்க வீட்டில். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த உணவு சாப்பிட்றப்ப அது பொண்ணு கேட்குறாங்க, அம்மா என்னம்மா பண்ண, சாப்பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிற, இந்த மாதிரி வண்டிக்காரர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவள் சொல்கிறா, லதா சொல்கிறா, ஆமாம்மா என்னால் வந்து டெய்லி அன்னதானங்கிறது கொடுக்க முடியாது, ஏதோ என்னால் முடிஞ்சது சேர்த்து வச்சு மொத்தமாக பெரியவங்க கொடுக்குறாங்க, அறம் செய்ய விரும்பு நீதாம்மா என்னை சின்ன வயசில் சொல்லி கொடுத்த, நம்ம இன்றைக்கி இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோம், நான் உனக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன நான் இன்றைக்கி இருப்பேன் நாளைக்கு இருப்பேங்கிறதுக்கு என்ன ஆதாரம், அதுக்கு நான் இன்னையிலேருந்து அறம் செஞ்சேன்னா அடுத்த பிறவியாவது எனக்கு நல்ல பிறவி வரும் இல்லைம்மா, அதனால தான்மா இப்படி செய்கிறேன், நான் தப்பாக செஞ்சுருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா சொன்னாங்க, நீ செய்கிறது நல்ல செயல்தாம்மா, ஆனால் உன் வயிற்றையும் பார்க்கணும் இல்லையா, நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னா.
எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காம்மா, அருமையான தோழி இருக்கா. அவள் வந்து வள்ளின்னு பேர். அவள் எனக்கு மத்தியானம் சாப்பாடு நான் சாப்பிட்லன்னா கொஞ்சம் கொடுப்பாம்மா, நான் அதை சாப்பிட்டுட்டு வயிற்றை கழுவிப்பேன். நான் என்றைக்கும் பட்னியாக இருக்க மாட்டேம்மா, அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் இல்லாமல் இருக்க மாட்டேன். என் பொண்ணு என்றைக்கும் இதே மாதிரி இருப்பான்னு எனக்கு தெரியும்மா. நன்றி. கதை சொல்லியவர் லக்ஷ்மி.